அப்படி இப்படின்னு சொல்லிடுவாரு.
மலையாண்டூர் டிவி வீரர் வரிக்கல் நினைவாக
நம்ம வாரம் பேசாமல் எடுத்துக்கிறோங்க வேண்டியது விளம்பரம் வராது. முன்னாடி போ.
கொடிப்பரிசு ஆயிரத்தி நான்கு மற்றும் எல்கை பரிசு ஆயிரத்தி நான்கு வழங்கி சிறப்பிக்கின்றார் சின்ன மாத்தூர் பெயிண்டரி மீனாட்சி சுந்தரம் அவர்கள். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளரும் சாரதியும் அவர்களே. பதினெட்டாம் குடி லெப்ட் இன்பு
இந்த மாப்பிள்ள கொடுங்க.
இடி சிவா.
ரெண்டுமே உங்களுக்கு.
கொடி பரிசு எளிய பரிசு உங்களுக்கு, கொடி எளிய உங்களுக்கு.
ஓகே.
இரண்டாவது பரிசு பெருமையோடு வழங்கி சிறப்பிக்கின்ற கே ஆர் செல்வராஜ் அவர்கள், K R Mohanraj D C E Nalli builders and construction Chinna Mathur Nalli construction. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் இந்த பந்தயத்தினுடைய அமைப்பாளர் ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் சாக்கோட்டை கோதையம்பாள் மரபில் உரிமையாளர் ஜி தம்பா. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கொட்டகுடியை சேர்ந்த நந்த துணை சாரதி காமி. அந்த நாட்டிற்கு குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கின்ற கே அவினாஷ்குமார் சின்ன மாத்தூர்.
குத்தலகம் குத்தலகம் இல்ல, முதலுக்கு மட்டும்தான். அப்படியே
ஆமா, தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க.
தள்ளி நில்லுங்க, உதவி செஞ்சு போங்க.
மூன்றாவது பரிசு பன்னிரெண்டாயிரத்தி நாலில் வழங்கி சிறப்பிக்கின்ற சின்ன மாத்தூர் தோட்டக்காடு கிராமத்தார்கள் சார்பாக அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவன்.
இங்கிட்ட வைக்க இங்கிட்டு நிற்க சொல்லு. கோயில் இல்லடா.
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி அரியக்குடி தமிழ் நேசன் விக்கி.
நீ தள்ளி வந்துருங்க, அப்படி எடுத்துக்கலாம். இல்லை இல்லை
பள்ளத்தூர்
சரி அண்ணா, அண்ணா இந்த வாக்கில் கோயிலுக்கு போய்கிட்டு பார்த்தாக்குல போடுங்க.
ஹரிகிருஷ்ணன் சேர்வை வந்தாச்சா?
இல்ல நம்ம கொஞ்சம் இடம் கொஞ்சம் இதா இருக்கு.
பள்ளத்தூர்
சரி விடுங்க
வந்துட்டு இருக்கா, கழுவிட்டு இருக்கா. நான்காவது பரிசு எட்டாயிரத்தி நாலில் வழங்கி சிறப்பிக்கின்ற சின்ன மாத்தூர் திரியம் பெரியசாமி அவர்கள். அவரை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் K Pudupatti K K P Sembulingam brother. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி பால சுந்தரம் தஞ்சை மாவட்டம்.
அண்ணா, கொஞ்சம் தள்ளிங்க அண்ணா.
கொஞ்சம் தள்ளிங்க.
ஆ
நின்று இது பண்ணாம போறேன். ஆளை அவன் இந்த ரவி பையன்.
ரெண்டு மாலை கட்டினாலும் சரி, ரெண்டு மாலை கொடுக்கணும்.
அட ஒரு மாலை மாட்டுல கட்டிருக்கடா.
அங்கேருந்து வரும். அப்புறமே தான் கொஞ்சம் போயில போயில பிளான் பண்ணுவோம்.
ஏ இந்த நாலாவது பரிசு பண்ணி விடுங்கப்பா, மூணாவது மாடு கட்டிருக்கு.
நான்காவது பரிசு எட்டாயிரத்தி நான்கினை வழங்கி சிறப்பிக்கின்றது எம் பெரியசாமி அவர்கள் சின்ன மாத்தூர். பெறுகின்ற மாட்டின் உரிமையாளர் K Pudupatti K K P Sembulingam brother.
பார்த்து
இப்ப இந்த மூணாம் மாடு வந்தாச்சா? பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை லேசா நான் வரலவா? எப்ப பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை தமிழ் சார் எங்க வருது வருதுங்கிற ஏதோ சட்டமன்ற உறுப்பினர் வர்ற மாதிரி இருக்கு.
சின்ன மாடு சொன்னே, சின்ன மாடு.
சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு. அப்படியே தம்பி ஓரமானுங்க. ஆனா ரெண்டு செட்டு மாடுமே அப்படியே வந்துட்டா. முதல் பரிசு பதினைந்தாயிரத்தி நாலில் வழங்கி சிறப்பிக்கின்ற எம் சுப்பிரமணியன் நினைவாக கொப்பி வம்சம் எஸ் அருண்பாண்டியன் அவர்கள் சின்ன மாத்தூர். ஸ்ராவன் அண்ட் சஸ்வன் அலியாலிய கூத்தப்பெருமாள் ஐயனார் முத்து நினைவாக இரண்டாவது சுற்றில் முதல் பரிசு அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக ஸ்ரீதன் சேர்வை. ரெண்டு செட்டுமே எப்படி வந்திருக்க?
ஒரு துண்டு ஒரு வேட்டி கொடுத்தாருல, ஒரு செ ஒரே செட் கொடுங்க அதுக்கு மாமா.
அண்ணே ஒரு செட்டு கொடுக்குறியா ரெண்டு செட்டு கொடுக்குறியா?
ஒரு செட்டுக்கே ஒரு ஒரு வேட்டி ஒரு துண்டு. முன்னாடி எப்படி ரெண்டு வேட்டி ரெண்டு துண்டு
ஒரு துண்டு ஒரு ஓட்டி மட்டும் கொடுங்க, அதுக்கு அப்படியே மாத்தி கொடுங்க.
அது தனியா வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தம்பி மாமா, மாட்டுக்கு ரெண்டு வேட்டி ரெண்டு துண்டு கொடுக்கல, இப்போ ஒரு வேட்டி ஒரு துண்டு கொடுங்க, அவங்க ஷேர் பண்ணிக்கோ.
இங்க அதை இன்னொரு செட்டு வாங்கணும்ல.
தம்பி சொல்றான்
உனக்கு நீ ரெண்டு மாசம் கழிச்சு தான் பரிசு.
அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிங்க இப்போ எடுக்கு.
அண்ணே சிறிய மாடு மூன்றாவது பரிசு பன்னிரெண்டாயிரத்தி நாலிலே பெருமையோடு வழங்கி சிறப்பிக்கின்ற மாத்தூர் சின்ன மாத்தூர் தோட்டக்காடு கிராமத்தார்கள் சார்பாக பெரிய மாடு மூணாவது பரிசு சொல்றேன்.
அண்ணா கொஞ்சம்
சின்ன மாத்தூர் தோட்டக்காடு கிராமத்தார்கள் சார்பாக பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மருதங்குடி விக்னேஸ்வரன் அறிக்கை சென்றார்கள் பள்ளத்தூர். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி வடமாடு புகழ் ஆசிரியர் நேசால்.
போங்க.
அவன் மஞ்சள் மாடு பிடிக்கிறேன், பந்தய மாடு பிடிக்கிறாங்க, வாத்தியார் வேலை பார்க்கிறான், எவ்வளவு சம்பாதிக்கிறானே தெரியல.
வாங்க போங்க.
தண்ணிக்கு வேறையா சார்?
ஐயா
இன்னும் மென்மேலும் வளரட்டும், அப்பதான் நம்ம நிறைய போய் வட்டிக்கு பணம் வாங்கிக்கலாம்.
ஃப்ளெக்ஸ் பிரேம் வேற.
ஐயா கொஞ்சம்
தள்ளிக்கிறேன்,
ஆமாம்
மறைக்கிறேன் மச்சான் முறை.
கொஞ்சம் தள்ளி இல்லைங்கப்பா, ரொம்ப இதா இருக்குல்ல.
உன்னை பார்த்தா பயப்படுறா, நீங்க தள்ளிப்படா.
என்னடா அம்புராணி பறக்கிறிய? ஆளு கெட்டது சூப்பரா இருக்க, கல்யாண கலை வந்துருச்சு.
இந்த மாடு கொடுத்துருங்க.
வாங்க. ஓகே.
அண்ணா இல்லைண்ணே, துண்டை கட்டிட்டேன்.
சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு பதினைந்தாயிரத்தி நாலு உலகி சிறப்பிக்கின்ற எம் சுப்பிரமணியன் நினைவாக கொப்பி வம்சம் எஸ் அருண்பாண்டியன் அவர்கள் சின்ன மாத்தூர்.
இல்லைங்க, துண்டை கட்டுட்டேன். அண்ணா சின்ன மாட்டுல முத மாடு முத செட்ல
முதல் பரிசு மரைக்கா வலசை அரியாநிலை கூத்தப்பெருமாள் ஐயனார் ராமந்தன் சஸ்வந்த் ஸ்ராவணன் சஸ்வந்த். வேற வேற மாத்திட்டு வைங்க. கணேச மூக்குல அப்படின்னா ராவன் சஸ்வந்த்.
பிரிச்சாச்சுப்பா, பிரிச்சு
அருண் விஜய் மற்றும் பிரகன்யா இணைந்து வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். முதல்ல வந்து சொல்லணும்ல. எப்ப முதல் சுற்று மட்டும் பரிசு வாங்கிக்கங்க, ரெண்டாவது சுற்றுக்கு அப்புறம் தான் வருது வருது. எப்ப குத்த கொண்டு இருக்கு, இங்க கொண்டு வருவாங்க. குத்து விளக்கு குலுக்கல். அண்ணா குத்து விளக்கு யாருக்கும் கொடுத்துடாதீங்க, இங்க கொண்டாந்து வச்சிருக்க குலுக்கல். இரண்டாவது பரிசு பதினைந்து பன்னிரெண்டாயிரத்தி வரை சிறப்பிக்கின்ற பழனியப்பன் டிசிஇ திரு பி ரேவந்த மாத்தூர்.
பிரிச்சு கொடுக்குறேன். நீங்க பாப்பீங்க நீங்க.
இப்ப இரண்டாவது பரிசு கொடுக்குறீங்களா?
கொடி யாரு? கொடி யாரு?
அண்ணே கொடி கொடி பரிசு அவங்ககிட்ட.
இல்ல இல்ல அதை கொடுங்க.
கேட்டுக்கிறேண்ணே.
கொடி பரிசு பிரிச்சு வச்சிருக்கோம், அதையும் பிரிச்சிருக்கோம்.
அண்ணே
கொடி பரிசையும் இருக்க பரிசையும் பிரிச்சு வச்சிருக்கோம்.
அண்ணே கொடிக்கு ஆயிரத்தி நாலு ரூபா கொடுத்துருங்க, அவங்களுக்கு ஆயிரத்தி நாலு ரூபா கொடுத்துருவோம்.
அண்ணா அதையும் பிரிச்சு கொடுத்துருக்கோம். கொடி ஐநூறு ஐநூறு பிரிச்சிருக்காங்க.
ஐநூறு
அண்ணா நீங்கள் தானே பெரிய மாட்டில் முத சின்ன மாட்டு நடு மாட்டில் நீங்கள் தானே இது ஃபர்ஸ்ட் கொடி ரெண்டாம் மாடுலாம் முத மாடு ஒத்த கொடியே நானே.
கொடி பரிசினை தட்டிச் சென்ற சாரதி மரக்காவலசை குமரேசன் அம்பலம், அழிவாண்டியை சேர்ந்த பாண்டியம்பலம்.
ஒரே பிரச்சனை அவங்க எல்லாமே ஒண்ணுதானே?
அண்ணே இப்ப கொடுத்துருண்ணே, கொடுத்துருங்கண்ணே.
அவங்க
ஏ அண்ணே ஆயிரம் ரூபா.
கொடியும் அவரே அந்த மாதிரி அதே மாதிரி
அண்ணா, நீங்க மொத்தம் உங்களுக்கு ஆயிரத்தி நாலு ரூபாய் காசு கொடுத்துருங்க.
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
ஏய் தம்பி, நீ ஏன்டா உள்ள உள்ள வர்ற?
இரண்டாவது பரிசு K K K P Sembulingam Rasgulla, Kallampatti R V P Nitish Mangaiyar Karasi. அதனை வழங்கி சிறப்பிக்கின்ற பழனியப்பன் டிசிவி பி ரேவந்த் அவர்கள் சின்ன மாத்தூர்.
அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார், அப்படியே பாருங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஓகே தம்பி, தயவு செய்து இங்கிட்டு வாடா தம்பி. டேய் ஃப்ரேம் உள்ள உள்ளே வர்றதுடா தம்பி.
மூன்றாவது பரிசு ஒன்பதாயிரத்தி நாலினை வழங்கி சிறப்பிக்கின்ற திரு பி கண்ணன் அவர்கள், திரு ஆர் புவிராஜ் அவர்கள், ஆர் கவிராஜ் அவர்கள், மாத்தூர் தோட்டக்காடு. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் பாரம்பரிய பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் விஸ்வநாதன் கார்த்தி ஓட்டாங்கழிச்சி சிங்க ராஜா. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி பாரம்பரிய பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் விஸ்வநாதன் கார்த்தி.
மோகன் மாடு மாடு
வெளில வச்சுட்டாங்க பச்சைக்காரங்க.
மூணாவது பரிசு கொடுத்தாச்சா? பாரம்பரிய பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் விஸ்வநாதன் கார்த்தி ஓட்டாங்கழிச்சி சிங்க ராஜா. அதனை வழங்கி சிறப்பிக்கின்ற கண்ணன் அவர்கள், புவிராஜ் அவர்கள், கபிராஜ் அவர்கள், மாத்தூர் தோட்டக்காடு.
வாழ்த்து thanks.
வாங்க, எப்படி கோயிலுக்கு
கோயிலுக்கு.
மாடுல வந்தே போயிருக்கு.
நான்காவது பரிசு ஏழாயிரத்தி நாலில் வழங்கி சிறப்பிக்கின்ற Selvam Sophia brother, Bhoomika brother, C Vellimuthu அவர்கள் மாத்தூர் தோட்டக்காடு. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட மாத்தூர் தோட்டக்காடு கே மோகன்ராஜ் அவர்கள். கத்தக்குறிச்சி ஆர்விபி வல்ல நாட்டார். ரெண்டு பேரும் ஜாயிண்ட் போட்டாச்சு. கத்தக்குறிச்சி ஆர்விபி வல்ல நாட்டார், சின்ன மாத்தூர் தோட்டக்காடு மோகன்ராஜ். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி பக்கத்து ஊரு கோப்ரா நகர் சந்தோஷ். நான்காவது பரிசு சின்ன மாத்தூர் தோட்ட காட்டிற்கு பெருமைகளை சேர்த்திட மோகன்ராஜ், கத்தக்குறிச்சி ஆர்விபி வல்ல நாட்டார்.
அண்ணா இந்த சந்தோஷம் சொல்லுவாங்க, கொஞ்சம் பிளக்க சொல்லுங்க.
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி தோட்டக்காடு அருகாமையில் உள்ள கோப்ரா நகர் சந்தோஷ். இங்க இருப்பாரு, அப்புறம் மதுரைக்கு போவாரு, அங்க இருந்து வெள்ளைபுரம் போவாரு, அப்புறம் இன்னும் ஸ்ரீலங்கா தாண்டி போல ஆளு.
தம்பி வெள்ளை சட்டை அங்கிட்டு உள்ள போடா. தள்ளுறான்.
டேய்
இங்க வாடா.
தம்பி கொஞ்சம் ஒரு ஓரமா
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க.
கொஞ்சம் ஓரமா கேமரால தெரிய மாட்டேங்குது.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அப்படியே
யாரையா மாடு அடிக்கிறா?
அப்படியே வெயிட் பண்ணுங்க, அப்படியே வெயிட் பண்ணுங்க.
இப்ப இரண்டாவது சுற்று ரெடியா இருங்கப்ப. முதல் பரிசு அதிகாரி வெங்கை சேர்வு நினைவாக அஸ்ரீதன் சேர்வை மாவட்ட துணைத் தலைவர்.
கோயில் விடுப்போம். விலகி நில்றான், ஓரம் செஞ்சு விடுவான். போடா போடா,
அதிகாரி வெங்கை சேர்வை ரோஜா நினைவாக அஸ்ரீதன் சேர்வை கே கே பட்டி சந்திரனை விட்டுமாறு.
கொஞ்சம் ஒட்டி பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிட்டு வாங்க.
கொடி பரிசு எழுதிய பரிசு அவங்களுக்கு பி தங்கவேலு ராஜேந்திரன் சார்பாக சின்ன மாத்தூர். மதக்கவரசை குமரசன் ஆள் நினைக்காத. முதல் பரிசினை இரண்டாவது சுற்றில் தட்டிச் சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் அதிகாரி வெங்கை சேர்வு நினைவாக அஸ்ரீதன் சேர்வாய். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கே கே பட்டி சந்திரன் ஈடி சிவா.
ஆ ஆ சரி ஆ சரிம்மா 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 சரிம்மா.
இல்லை இந்த பைக்கில் போயிட்டு
பதினஞ்சுல பாரு.
இல்லை பைக்கில் இது நான் எடுக்கிறதுங்கிறத நான் எடுத்துருவேன்ல.
அசையாம இருந்து எடுத்து வந்து ஆட்டம் தெரியாது.
இப்ப இரண்டாவது பரிசு கோட்டையூர் அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி நாட்டாணி சூர்யா துணை கொடி பரிசு உங்களுக்கு தங்கவேல் அண்ணன் மற்றும் ராஜேந்திரன் சார்பாக பெறுகின்ற சாரதி ஏடி சிவா கே கே பட்டி சந்திரா.
வாண்டு பூரா அழுகிறா.
ஓகே.
எப்பதான் இருக்கு இன்னைக்கு இருக்கு நம்ம கிட்ட.
அடுத்து அடுத்து ரெண்டாவது ரெண்டாவது
இரண்டாவது பரிசு கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம், சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். சூர்யா துணை சாரதி சிவா. இப்ப சொல்லுங்க குத்தம்.
சரிடா, ஓகே. யார் கொடுக்குறது?
கே கே பட்டி சந்திரனை உங்களுக்கு கோபுரானவேல் சந்தோஷனை அழைக்கிறார். கே கே பட்டி சந்திரனை உங்களை சந்தோஷனை அழைக்கிறார் கோபுரானவேல். இரண்டாவது பரிசு கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி நாட்டாணி சூர்யா துணைச்சாரதி தம்பி சிவா. மூன்றாவது பரிசு அம்பராணி படையமாங்கடி சாத்தையனார் அம்பராணி கணேசன் நினைவாக கோட்டாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை கானகாத்தான் சோழையாண்டவர் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூரை சேர்ந்த அருண் கானக கோபி.
சரி, மாடு கொண்டு வந்த
மலைப்பட்டி அந்த மாட்டினை ஓட்டி வந்த
மாடு அடிபட்டு போச்சா? மாலை கொடுத்துல மாலை வேஷ்டி எல்லாம் மாலை வேஷ்டி கொடுங்களா? அது கொடுங்க, இந்தா வாங்கிக்கோங்க. மாலை வேஷ்டி வேட்டி கொடுங்க. வேஷ்டி கொடுங்க. வாங்க. ஒரு வேஷ்டி ஒரு துண்டு கொடுங்க.
டேய் தம்பி, ஓ மாலை எடுத்துவாப்பா.
மாலை
ரெண்டு மாலை எடுத்துவாங்க.
ரெண்டு மாலை எடுத்துட்டாங்க.
பாப்பா ரெண்டு மாலை கொடுங்க. ரெண்டு மாலையை கொடுங்க.
மேல பொறுத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா பொறுத்து விடுங்க. இந்த பிரைஸ் யாருக்கு கொடுக்குறது?
சிறப்பான வீடியோ ஒளிபரப்பு செய்த அன்பு
அண்ணா
பழனி பரிசு. தேனி மாவட்டம் அணைப்பட்டி சுரேஷ் வந்த சார் அணைப்பட்டி சுரேஷ்.
அண்ணா வீடியோ கவரேஜ்.
அண்ணா வீடியோ கவரேஜ்.
இங்கிட்டு திரும்பி பாரு தம்பி. டேய் இங்கிட்டு திரும்பி பாரு. ஓகே, நீ போடா நீ போடா நீ போடா நீ போடா. இங்கே கேமரா
இந்த குத்துவிளக்குக்கு குழுக்கள். அண்ணே அதிகரை இருக்கிறா? அதிகரை மறக்காமலசை.
இங்கே லைவ் ஓடிக்கிறது.
தம்பி இந்த மாதிரி பனியன் போடுறவங்க எல்லாம் இங்க பிடிக்கிறாங்களா பள்ளத்தூர் ஸ்டேஷன்ல? அண்ணே அதிகரை இருக்கிறா? அதிகரை அதிகரை அலியாநிலை அதிகரை இவரெல்லாம் கிடையாது. அண்ணே அதிகரை அலியாநிலை
அப்படியே உள்ளே போய் கோயில்லாம் இருப்பா கொஞ்சம்.
சரி
அப்படியே அப்படியே எடுத்துட்டு அந்த அங்கே அப்படியே ஒரு ரவுண்டு அப்படியே எடுத்துட்டு எல்லாத்தையும் நல்லபடியா.
எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு எடுத்துறேன்.
ஆ கோயில்
நல்லா எடுங்க ஐயா கோவில.
குற்றமங்கிற தட்டிச்சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் அல்லன் பெருமாள் ஐயா மரக்காவட்டம்.
டேய் தம்பி,
என்ன சேனல்?
ஈரமண்ணு.
ஆ ஆ ஆ சரி சரி சரி. EERAMAN.
ஈரமண் நடுச்சோடி ஈரமண்.
இந்த பின்னாடி எழுதிருக்கு பாருங்க.
அது வந்து டிஎன் அறுபத்தி மூணா, சின்ன சோடி வந்து டிஎன் அறுபத்தி மூணு.
ம், அவ்வளோதான்.
இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய வழங்கிய வாகனங்களை ஆனந்த் வர்ணா அவர்களுக்கு எங்கள் கிராமத்தார்கள் சார்பாக பொன்னாடை போட்டி வருகிறோம். வருடம் வருடம் சேர்ந்து இதே மாதிரி நிகழ்ச்சிகள் கேட்டுக்கொள்கிறோம்.
ம் ம் என்னடா
அப்படியே அந்த அந்த கோயில் காளி கோயில் அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே ரவுண்டில் வந்துடுங்க.
ஏண்டா என்ன ஐநூற்றி ஒன்று வச்சுருக்காங்களே.